கிரிஷ், நீ வேணா பாட்டிய வரைஞ்சு காட்டுறியா?
வேணா வேணா, பேய் மாதிரி வரைஞ்சு வைப்பான்.
அவ்ளோ ஒரிஜினலா வரைவானா? சும்மா ஜோக்கு ஜோக்கு.
சூப்பரா இருக்கு கிரிஷ், வெரி குட். நீயா வரைஞ்ச?
அப்படிதானே சொல்லணும்.
மனோஜ், இவன் ரொம்ப நேச்சுரலா ஒரு ப்ரொஃபஷனல் ஆர்டிஸ்ட் மாதிரியே வரைஞ்சிருக்கான்.
இந்த வீட்லயே அதிகமா படிச்சது நான் தான், இருக்கிறதுலே ஹேண்ட்ஸமும் நான் தான். அதனால தான் என்ன வரைஞ்சிருக்கான்.
ஆண்டி, என்ன பண்றீங்க?
சின்ன பையன் ஆசையா வரைஞ்சு கொண்டு வந்து காட்டுறா, அதை கிழிச்சு போடுற, எதுக்கு இப்படி எல்லாம் பண்ற?
அம்மா கூட தான் தாஜ்மஹாலை வரைஞ்சு வச்சிருக்காங்க.
மும்தாஜ் ஷாஜகான் எல்லாம் உங்க சொந்தக்காரரா?
அந்த கிழவி பாட்டுக்கு இவனை இங்க கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டா. போனவ ஒரு போனாவது பண்ணாளா?
சொல்லு கல்யாணி.
அம்மா, நான் சொல்றதை மட்டும் கேளு. நீ உடனே மீனாக்கு கால் பண்ணி கிரிஷ பத்தி விசாரி.
ஏண்டி என்னாச்சு?
நீ பாட்டுக்கு அவனை கொண்டு வந்து இங்க விட்டுட்டு போயிட்ட. ஒரு வார்த்தை கூட போன் பண்ணி அவனை பத்தி விசாரிக்கலன்னு இப்ப ஆண்டி சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. நீ முதல்ல மீனாக்கு இப்ப போன் பண்ணு.
மாமா, கிரிஷோட பாட்டி தான் கூப்பிடுறாங்க.
என்னங்க இது, இப்பதான் போனே பண்றது இல்லன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், அதுக்குள்ள அவகிட்ட இந்த போன் வருது. இங்க நடக்கிறது எல்லாம் சிசிடிவி கேமரா வச்சு பாத்துக்கிட்டே இருக்காளா?
பேசிட்டியாமா?
பேசிட்டேன் மாமா. அவங்க இன்னும் ஊர்ல தான் இருக்காங்களா. கொஞ்ச நாள் அங்கே இருந்து சொத்து விஷயத்தெல்லாம் முடிச்சிட்டு வரேன்னு சொன்னாங்க.
சொல்லுங்க மாமா, என்ன விஷயம்?
எல்லாம் அக்காவை பத்தி தான். திடீர்னு அவன் ஆளே மாறிட்டா. நம்ம கிறிஸ்டி இருக்கான்ல, அவனுக்கு அப்பாவும் இல்ல அம்மாவும் பாவம் இப்பதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இறந்து போயிட்டாங்க. அவனை எங்க பையனாவே தத்தெடுத்துக்கலாம் நான் யோசிச்சேன். உன் அக்கா வேணாங்கிறா சீதா.
அக்கா ஒரு தடவை கிருஷ தத்தெடுக்கிறத பத்தி பேசிருக்கா, அவளும் தானே ஆசைப்பட்டா.
அதை நம்பி தான் கிறிஷ தத்தெடுக்க சட்டப்படி என்ன பண்ணலாம்னு கேக்குறதுக்கு ஒரு காப்பகத்துக்கு அவளை கூப்பிட்டு நான் போனேன். அங்கிருந்து பாதியிலே கிளம்பி வந்துட்டா சீதா. அதெல்லாம் வேணாம், சரிப்பட்டு வரான்னு சொல்லிட்டு அவார்ட் போயிட்டா.
அக்கா வேணான்னு சொன்னதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கா மாமா?
அந்த காரணத்தை சொல்லாம இருக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கான். காரணம் என்னன்னு உங்க அக்கா கிட்ட கேட்டு சொல்லு.
ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோ ரோஹிணி, அவன் உன்கிட்ட வளர்றதை விட முத்து மீனா கிட்ட வளர்ந்தா ரொம்ப நல்ல பையனா நல்ல ஆளா வளருவான்.
இத நான் உன்கிட்ட வந்து சொன்னதே தப்பு. முதல்ல நீங்க இருந்து கிளம்புடி.
மாமா கிருஷ தத்தெடுக்கிறேன்னு சொன்னதுக்கு நீ வேண்டான்னு சொன்னியா? அப்படி என்னக்கா காரணம்? எங்க கிட்டயாவது சொல்லு.
இவங்களுக்கு இன்னும் குழந்தை பொறக்கல, அதுக்குள்ள அந்த பையனை தத்தெடுத்துக்கிட்டா இவங்க ஏன் குழந்தை தத்தெடுக்கிறாங்கன்னு ஊர்ல நாலு பேர் ஏதாவது பேசுவாங்கல்ல.
நான் அப்படிலாம் எதுவும் யோசிக்கவே இல்லை. கிருஷ தத்தெடுக்கிறதுக்கு அத்தை ஒத்துக்கவே மாட்டாங்க. வீட்டுல தேவையில்லாம பிரச்சனை வரும். அவர் எந்த ஒரு விஷயத்தையுமே உணர்ச்சி வசப்பட்டு அவசரமா பண்ணிடுவாரு. அது இந்த விஷயத்துல சரியா வராது. அதனாலதான் நான் இப்ப தத்தெடுக்க வேண்டான்னு சொன்னேன்.
கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆச்சு, இன்னும் குழந்தை பிறக்கலன்னு சொல்லிட்டு இருந்தல்ல. அவனுங்களுக்கு உடம்புல ஏதாவது பிரச்சனை இருக்கும், குழந்தைய பெத்தெடுக்கிற திராணியும் இருக்காது, அதுக்கு வக்கும் இருக்காது, குழந்தை பிறக்கிறதுக்கு சான்ஸே இருக்காது, குழந்தை பெத்துக்க கூட வக்கு இல்லாம இருப்பானுங்க. இவனுங்கெல்லாம் ஆம்பளைன்னு சொல்லிட்டு சுத்துவானுங்க.
நானும் அமைதியா பொண்ணு நினைச்சா வேணும் வெறுப்பேத்தி பாக்குறேன். நீ
யாரா நீ? உன்னை பத்தி நான் ஏன் பேசணும்?
அண்ணாமலை.